எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். சைட் டிஷ்ஷே தேவையில்லை. இந்த கேரட் ஸ்டஃப்டு சப்பாத்தியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. Welcome to A V D Kitchen. இந்த ரெசிபிக்காக இரநூத்தி ஐம்பது கிராம் அளவு கோதுமை எடுத்திருக்கேன். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு பவுடர் சால்ட். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து தண்ணீரும் தாராளமாக சேர்த்து பிணையும் போது உங்களுக்கு சாஃப்டான மாவு கிடைக்கும். இப்போது டோ ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக ஆயிலை மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் இதை அப்படியே ஊற விட்டுடுங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு நானூறு கிராம் அளவு கேரட்டை தோல் நீக்கி துருவி எடுத்துக்கோங்க. இப்போது அடிகனமான கடாயில் டூ டீஸ்பூன் அளவு கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபிக்கு நெய் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் பிடிக்காதவங்க தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் இப்போது துருவி வச்ச கேரட்டை ஆட் பண்ணிவிட்டு கூடவே வாசனைக்காக நாலஞ்சு ஏலக்காயை க்ரஷ் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பொறுமையாக லோ டு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இதே மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் கேரட் எல்லாமே ஒரு டல் கலராக மாறி குக்காக இருக்கும். இந்த ஸ்டேஜில் அரை கப் அளவு நாட்டு சர்க்கரையை உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரை பிடிக்கல அப்படின்னா வெல்லத்து கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு வெள்ளைப்பாக காய்ச்சி அதை கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். நாட்டு சர்க்கரை நல்லா மிக்ஸ் ஆகி கேரட் வந்து தண்ணி விடும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கும். தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு நல்லா குக் பண்ணி கூடவே டூ பிஞ்ச் அளவு சால்ட் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு நிமிஷத்துலேயே உங்களுக்கு தண்ணீரெல்லாம் வற்றி நல்ல ஒரு ட்ரையான ஸ்டஃபிங் ரெடி ஆயிரும். இதை அப்படியே சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ஸ்டஃபிங் ரெடி ஆயிருச்சு. இது கம்ப்ளீட்டாக ஆற விட்டுறலாம். மாவு நல்லாவே ஊறிடுச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை இப்போது மீடியம் சைஸ் பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு பால்ஸையும் இதே மாதிரி கொஞ்சமாக மாவில் டஸ்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு தின்னாக ஷீட் பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தின்னாக ஷீட் பண்ணிக்கோங்க. தின்னாக ஷீட் பண்ணியாச்சு. இதில் இப்போது ஆற வச்ச கேரட் ஸ்டஃபிங்கை இதே மாதிரி ஒரு ஆஃப் போர்ஷன் மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க.
இதை இப்போது அப்படியே ஆஃப் போர்ஷன் வச்சு ப்ராப்பராக கவர் பண்ணி சைடை மட்டும் டைட்டாக சீல் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளுங்க. இதை இப்போது தோசைக்கல்லில் எண்ணெய் அப்படி இல்லைனா நெய் விட்டு ரெண்டு பக்கமும் சிவந்து வர அளவுக்கு சுட்டெடுக்கணும். இந்த ரெசிபி நீங்கள் தாராளமாக பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் அப்படி இல்லைனா ஸ்நாக்ஸு கூட ரெடி பண்ணி தரலாம். குறிப்பாக குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த ரெசிபியை கண்டிப்பாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த டோவை தோசைக்கல்லில் போட்டுட்டு கொஞ்சமாக ஆயில் தெளிச்சுக்கோங்க. மேலே இதே மாதிரி ஃபோர்க் வச்சு பிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈவனாக ப்ராப்பராக குக்காகி கிடைக்கும். ஒரு நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டு இதே மாதிரி ரெண்டு பக்கமும் சிவந்து வர மாதிரி பொன்னிறமாக எடுத்து சூடாக பரிமாறுங்க. அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளான ஹெல்த்தியான இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.